அதனால அருமையானவர்களே, பெண்களுக்கு அழகான ஒரு மார்க்கத்தை நம்முடைய தீன் கற்றுத் தந்திருக்கிறது. அதுதான் இந்த வெக்க உணர்வோடு பர்தாவோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதுதான் நமக்கு அழகு. இன்னைக்கு நம்முடைய தாய்மார்கள் பெரும்பாலும் நாம சொல்லிக் கொள்றோம், நல்ல பர்தாவோடு உள்ள ஊருன்னு சொல்லி சொல்றோம். ஒரு காலத்துல நிச்சயமா அப்படி சொன்னதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் போடக்கூடிய இந்த பர்தா இருக்கிறது, இஸ்லாமிய பார்வையில அது பர்தாவே இல்லை என்பதை புரிந்து கொள்ளணும். பர்தாவுடைய நோக்கம் என்ன? கிதாபுகள்ல எழுதுவாங்க, பெண்கள் அணியக்கூடிய மேலதிகமான பர்தா இருக்குது. அது அசல்ல என்னன்னு சொன்னா ஆரம்ப காலத்துல போர்வைதான். ஒரு வெள்ளை துணி இருக்கும், அந்த வெள்ளை துணியை உடம்புல சுத்தி கொள்வாங்க. அப்படி சுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னா அந்த சுத்தி கொண்டு போற பெண்மணி வாலிப பெண்ணா வயோதிக பெண்ணான்னு தெரியாது, நல்ல பருமனான பெண்ணா மெலிந்த பெண்ணான்னு தெரியாது, அழகான பெண்ணா அழகில்லாத பெண்ணா தெரியாது. ஒரு போர்வையை சுத்தி கொள்றதான் அசல்ல பர்தா. இதுதான் அசல்ல ஹிஜாப். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தங்களுடைய தோற்றம், அழகு, உடல் வடிவம் எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு பேர் தான் பர்தா. இது காலப்போக்கில் மாறி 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 வந்து இன்னைக்கு அது பெண்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ப கரெக்டா டைட்டா போடுற பர்தா. இது பர்தா இல்லை. ஏன்னா இன்னைக்கு அந்த பர்தா போட்டா சொல்லிடலாம், இந்த பெண் பருமனான பெண்ணா மெலிந்த பெண்ணா சொல்லி தாராளமா சொல்லலாம். அவங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ப அளவுக்கு ஏற்ப போடுறது இஸ்லாமிய பார்வையில இது பர்தான்னு சொல்ல முடியாது. சரி, ஒரு கட்டம் அதையும் தாண்டி வந்து இப்ப என்னடா முன்பாவது ஒரு கருப்பு நிற புர்கா முழுசா போட்டாங்க, முழுமையாக கருப்பு நிற புர்கான்னு ஒண்ணு போட்டாங்க. அதுல எந்த டிசைனும் இருக்காது, எந்த வேலைப்பாடும் இருக்காது, முழுசா போட்டாங்க. ஓரளவுக்கு அதை பர்தான்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளலாம் என்று இருந்தது. ஆனா இப்போது உள்ள நிலை என்ன? விரிவா பேசக்கூடாது என்பதற்காக நான் சுருக்கமாக சொல்ல வேண்டிய நிலை. ஏன்னா பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளை பத்தி எல்லாம் விரிவா பேச முடியாது. இன்னைக்குள்ள புர்காக்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். இது புர்காவுடைய நோக்கத்தையே சீரழித்து அந்த பெண்ணை குறித்தே ஒரு ஆண் முழுசா சிந்திக்கிற அளவுக்கு நம்முடைய ஆடை இருக்குது. இதுக்கு மேல முழுசா சொல்ல முடியாது. கருப்பு புர்கா அணிவது, முகத்திற்கு ஒரு கலர் துணியை கொண்டு முகத்தை மறைத்துக் கொள்வது, இதுவே பெண்களுடைய அழகை மேலும் அதிகப்படுத்துது. இப்படி ஒரு பர்தா அணியலான்னு சொல்லி யார் ஃபத்வா கொடுத்தாங்க, யார் தீர்ப்பு கொடுத்தாங்க? முழுமையாக மறைக்க வேண்டிய இடத்துல மேலும் அழகை காட்டக்கூடிய அளவுக்குள்ள பர்தா தான் இன்னைக்கு. அதுல உடம்புல சில பகுதிகளில் வேலைப்பாடுகள், அலங்காரங்கள் செய்யப்பட்டது. இந்த புர்காவை அணிஞ்சிட்டு போனீங்கன்னு சொன்னா எல்லா ஆண்களும் அந்த பெண்ணை பார்க்க தான் செய்வாங்க. புர்காவுடைய நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, நான் ஆரம்பத்துல வாசித்த வசனத்துல அல்லாஹ் அப்படிதான் சொல்லுவான், பெண்கள் ஏன் உடலை மறைக்கணும்னு சொன்னா ஃபலா யுஅரஃப்ன, அவர்கள் அறவே அறியப்படாதிருக்க.
அறியப்படாது இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்க வாலிப பெண்ணானும் தெரியாது, பாக்குற ஆம்பளைக்கு கிழவியானும் தெரியாது, அழகா இருப்பாங்களானும் தெரியாது, அழகில்லையா என்றும் தெரியாது, எப்படின்னே தெரியாது. இதுதான் பர்தாவுடைய நோக்கம். ஆனா இன்னைக்கு நீங்க அணிந்திருக்கக்கூடிய பர்தாவை நீங்களே உங்க மனசாட்சி இடத்துல கேளுங்க, எந்த நோக்கத்திற்காக இந்த பர்தா போடுறீங்க? அழகுக்காக பர்தா. இன்னைக்கு பர்தா என்னங்க, அழகுக்காக ஆகி போச்சு. வண்ண வண்ண டிசைன்கள்ல பர்தா கடைகள். இந்த பர்தா இருக்கிறதை இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நோக்கத்திற்கு அறவே பொருந்தாதது. அழகுக்காக போடப்படுகிற இந்த பர்தாவும் அழகில்லாத இந்த பர்தாவும் பர்தா இல்லாமல் இருப்பதும் ஒண்ணுதான். இந்த பர்தா போடுறதுக்கு போடாம இருந்துட்டு போயிடலாம். அந்த மாதிரியான புர்காக்களை போடுறோம். பிற ஆண்கள் பார்த்தா அவங்களுடைய